உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil மருத்துவ சேனல் சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடியது கால் படங்களில் வந்து ஏற்படக்கூடிய நீர் குறைய மருந்து. பெரும்பாலும் நம்ம நடக்கிறதுக்கு மிக முக்கியமானது கால். அந்த கால் படங்களில் சில நேரம் நீர் ஏற்படும், காலில் ஒரு வீக்கம் ஏற்படும். பொதுவாக வயதானவர்களுக்கும் ஏற்படுது, சின்ன வயசில் உள்ளவங்களுக்கும் அது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் எப்படின்னா நம்ம மிக முக்கியமாக கால் படங்களில் நீர் போடாமல் பார்த்துக்கணும். சில நேரங்களில் கால் படங்களில் கொண்டு நீர் போடுதுன்னா அப்போ இதய சம்மந்தமான, அதாவது சிறுநீரக சம்மந்தமான நோய் இருக்குன்னு ஒரு அர்த்தம் வரும் சில ஆட்களுக்கு. அல்லாமல் அதுக்காக கால் படங்கள்லாம் நீர் போடக்கூடிய ஆளுக்கெல்லாம் சிறுநீரக கோளாறு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தெரியாமல் அப்புறம் ஐயோ நமக்கு காலில் போட்டு சிறுநீரக கோளாறு வந்துட்டு ஓடிடக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்கு, அப்படிலாம் வராது. அதாவது சில ஆட்களுக்கு அப்படி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது வந்து. அப்போ இதில் என்னென்னா நம்ம அதுக்கு அந்த கால் படங்களில் நீர் போடக்கூடியதை குணமாக்கிறதுக்கு எளிமையான ஒரு மூன்று மருந்தை கொண்டு அதை நம்ம சரி பண்ணக்கூடியதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று அஸ்வகந்தா சூரணம். அஸ்வகந்தாவை பொடியாக்கி சூரணமாக நம்ம வச்சுக்கணும். ஒன்று, அதில் ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கணும். அடுத்தல கருந்துளசி இலை மட்டும், இலையை பொடியாக்கி ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தால கரிசலாங்கண்ணியை இலையை பொடியாக்கி வச்சுக்கணும். கருந்துளசி இலையை பொடியாக்கி வச்சுக்கணும், கரிசலாங்கண்ணி இலையை பொடியாக்கி வச்சுக்கணும். இப்படி அஸ்வகந்தா சூரணத்தை வச்சுக்கணும். இப்படி முந்நூறு கிராம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மூணையுமே முதல்ல ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்த்து டப்பாயில் போட்டு குலுக்கி ஒன்று சேர்த்து வச்சுக்கிட்டு டெய்லி இருபது இருபது கிராம் இளஞ்சூட்டில் பாலில் கலக்கி குடிக்கணும். எத்தனை நாள் குடிக்கணும்னா நாற்பத்தி ஒரு நாள் எண்பத்தி ரெண்டு நேரம் குடிச்சிங்கன்னா அந்த படத்தில் உள்ள நீர் வந்து வராது. இந்த படத்தில் உள்ள நீர் எப்படி வருதுன்னா தலை நீர் கீழே இறங்குது. சிலவங்க என்னென்னா குளிப்பாங்க. குளிக்கும்போது எப்படி தெரியுமா, ஒரு டைம் இருக்காது. ஒரு நாள் காலைல அஞ்சு மணிக்கு குளிப்பாங்க, ஒரு நாள் ஆறு மணிக்கு குளிப்பாங்க, ஒரு நாள் எட்டு மணிக்கு குளிப்பாங்க, ஒரு நாள் நைட்டு பத்து மணிக்கு குளிப்பாங்க, ஒரு நாள் பகலில் பன்னெண்டு மணி, இப்படி மாறி மாறி குளிக்க ஆரம்பிப்பாங்க. குளிக்கும்போது உடலுடைய கண்டிஷன் லெவல் எல்லாமே மாறிடும். நம்ம எப்போவுமே ஒரே நேரத்தை வச்சுக்கணும். பெண்களாக இருந்தால் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு முன்னே குளிச்சிடணும். ஏன்னா முடி நிறைய அதிகமாக இருக்கும். இப்போ சில பெண்களுக்கு முடி இருக்காது, முடி ரொம்ப குறைவாக இருக்கும், அவங்க குளிக்கலாம், எப்போ குளித்தாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் முடி அதிகமாக இருக்கக்கூடியவங்க வந்து பெரும்பாலும் பெண்களை எடுத்தால் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத ஆட்களுக்கு கூந்தல் நீளமாக இருக்கும். அதான் சங்க காலத்தில் பற்றியும் ஒன்று சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஜீவசிந்தாமணி ஆசிரியர் பெண்களுடைய முடி தர வர கிடக்குமா, தெருவை தூத்துட்டு போமா. அவங்க குளத்துக்கு குளிக்க போகிறாங்கன்னா தெருவில் செடியே இருக்காதான், கம்ப்ளீட்டாக அந்த முடி இழுத்துட்டு போயிடுமா. அப்போ அவங்க கூந்தல் எவ்வளவு நீளமாக இருக்குது பாருங்கள்.
அதில் ஜீவசிந்தாமணி ஆசிரியர் இன்னொன்று சொல்லுவார், இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா குளிக்கிறாங்க, குளிச்சுக்கிட்டு துணியை மாறாப்பு சுற்றிக்கிட்டு வரும்போது தலையில் அந்த பக்கத்தில் உள்ள பூக்கள் பறித்து எங்கே வைக்கிறாங்க, தலையில் வைக்கிறாங்க. வைக்கும்போது அதில் வந்து என்ன செய்யுது, தேனீச்சி வந்து உட்காருது. உட்கார்ந்த உடனே அந்த தேனீச்சியினுடைய பலம் தாங்க முடியாமல் அவங்க இடம் முறிஞ்சிருமா பெண்களுடைய இடம். இவ்வளவு அழகாக வந்து உங்களுக்கு யார் ஜீவசிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்க தேவர் சொல்வார். இது ஒரு கற்பனையாக இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு ரெண்டு தேனீச்சி வந்து உட்கார்ந்த உடனே இடம் முறிஞ்சு பெண்கள் விழமாட்டாங்க. இருந்தாலும் அந்த கற்பனை எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு இடை சிறுத்து இருந்திருக்காங்க பெண்கள். அது இப்போவும் இப்பவும் சிறுத்து தான் இருக்காங்க. ஆனால் சில பெண்கள் வந்து பனந்தூர் மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்துடுறாங்க சில பெண்கள். ஏன்னா சாப்பிட்டு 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 ஒரு வேலையும் செய்யாமல் வீட்டாள் அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யணும்னு சொல்லி சொல்லி வீட்டாள் ஸ்லிம்மாக இருப்பார். இந்த அம்மா வந்து வண்ணமாக இருக்கும். கடைசியில் பார்த்தாச்சுன்னா ஏன்னா இது காரணம், இந்த அம்மா வேலை செய்யுதுன்னு சொன்னால் ஸ்லிம் ஆயிரும், வீட்டுக்காரர் பனந்தூரமாக இருப்பார். சில வீடுகளில் பாருங்கள் ரெண்டுமே மாறி மாறி இருக்குது கம்ப்ளீட்டாக. அதுக்காக வேலை செய்ய ஆளுக்கெல்லாம் ஸ்லிம்மாக இருப்பாங்க, வேலை செய்யாத ஆளெல்லாம் பணம் தூர் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. கம்ப்ளீட்டாக எப்போவுமே அவங்களுடைய அந்த தன்மை உங்களுடைய செயலை பொறுத்து அமையும். இந்த மூணுமே நம்ம நீங்கள் நான் முக்கியமாக நம்ம இந்த மருந்து இந்த படத்தில் ஏற்படக்கூடிய அந்த நோயை நம்ம குணமாக்குறது இந்த மூணு மருந்தை கொண்டு நீங்கள் நம்ம குணமாக்க போகிறோம். இது உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும், எல்லா இடமும் கிடைக்கக்கூடியது. நம்ம மருத்துவங்கிறதே எளிமையாக உணவே மருந்துன்னு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு நம்ம குணமாக்கக்கூடியதை நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் நமக்கு மிக முக்கியம். வேறு எதையும் கொண்டு குணமாக்கக்கூடியதை நம்ம படித்து பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வீட்டிலே கிடைக்கும், அதை வச்சு உணவே சாப்பிட்டுட்டு நோய் இல்லாமல் வாழக்கூடிய தன்மை பழம் தமிழர்களுக்கு இருந்திருக்குது, சங்க காலத்தில் இருந்திருக்கு, லெமூரியா கண்ட காலத்தில் இருந்திருக்கு. பல நூற்றாண்டுகளாக நம்ம பாரம்பரியத்தில் அதை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறோம். அதே பாதுகாத்து நம்ம கொண்டு போனோம்னா நோய் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். ஆனால் ரொம்ப கவனமாக நோய் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் அதை வந்து என்ன செய்யுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.